பதினோரு முச்சக்கர வண்டிகளுடன் போலி ஆவணங்களை தயாரித்து விற்பனை செய்ய தயாராக இருந்த அமைப்பு சார்ந்த திட்டமிடப்பட்ட திருட்டு கும்பல் ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து முச்சக்கர வாகனங்களை திருடி வந்த குறித்த கும்பலைச் சேர்ந்த மூவர் நுகேகொட குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தெட்டு அன்று மிரிகான பகுதியில் பதிவான முச்சக்கர வண்டி திருட்டு சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால விசாரணையின் பின்னரே சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பது, முப்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தாறு வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி பத்தாம் திகதி கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களிடமிருந்து கிடைத்த தகவல்களுக்கு அமைய மறுநாள் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர்களிடமிருந்து குருவிட்ட பிரதேசத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி முதற்கட்டமாக மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது வெளிப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் யட்டியாந்தோட்டை, பலாங்கொடை, பதுளை மற்றும் பத்திரமுல ஆகிய பகுதிகளில் இருந்து திருடப்பட்ட மேலும் பத்து முச்சக்கர வண்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.